ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா வேல் பூஜை தாங்க. நிறைய பேர் வந்து அக்கா நான் வேல் பூஜை பற்றி உங்களதெல்லாம் பார்த்தேன், கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. நான் வேல் பூஜை பற்றி கிட்டத்தட்ட ஒரு 3-4 வீடியோ போட்டிருக்கேன். நான் வீட்லேயே பண்ண வேல் பூஜையும் போட்டிருக்கேன். ஏன் நான் திரும்ப திரும்ப வேல் பூஜை வேல் பூஜை அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னாக்க, முருகர் எப்படியோ வேலும் அதே தாங்க. ஸோ நம்ம முருகருக்கு நம்ம எவ்வளோ மனசால வேண்டுமோ அதே அளவுக்கு மனசால வேல் பூஜை பண்ணும்போது இன்னும் கூடுதலாக சீக்கிரமாக நல்லது நடக்கும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. அதனால வேல் பூஜை பண்ணுங்க. சரி, ஓகே, நான் தைப்பூசம் விரதம் இருக்கேன், அன்னைக்கு நான் வேல் பூஜை பண்ண போறேன், அது எப்படி பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப எளிமையா சொல்றேன், பார்த்துக்கோங்க. உங்க வீட்டில் ஏதாவது ஒரு 5 பொருள் அது இருக்கும். மினிமம் எத்தனை பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு 3 இருந்தால் கூட போதுமானது. இருந்தாலும் 5, 6, 7, 9, 11 உங்களால் என்ன வசதி இருக்கோ, எதெல்லாம் உங்களால் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுங்க. ஸோ வேல் பூஜை பண்ணும்போது சக்கோணம் கோலம் போட முடிஞ்சால் கண்டிப்பாக போடுங்க பச்சரிசியில். அதில் வெற்றிலை வச்சு தீபம் ஏற்ற முடியும்னா ஏற்றுங்க. அப்படி இல்லைன்னா சாதா அகல்ல 6 விளக்கு நெய் தீபம் விட்டு நீங்கள் விளக்கு ஏற்றுங்க. நெய் தீபம் இல்லைன்னா ஒரு விளக்காவது நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இல்லை என்னால் 6 விளக்கு ஏற்ற முடியாதுன்னா ஒரு விளக்காவது ஏற்றுங்க. இதெல்லாம் வந்து அஸ் யூஷுவல் நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுப்பீங்க. சாமி கும்பிடணும் ரெடியாக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் பூஜைக்கு உட்கார போகிறீங்க. அப்போ நம்ம என்னென்ன abishegam பண்ணலாம், அது எப்படி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு டவுட் இருக்கு இல்லையா? ரொம்ப சிம்பிளான விஷயம் தாங்க. ஒன்று, நீங்கள் பால், தயிர் இதெல்லாம் சின்ன சின்ன கிளாஸில் மொத்தம் இப்போ நான் ஒரு 6 பொருள் சொல்கிறேன். பால், தயிர் சின்ன சின்ன கிளாஸ் ஒரே மாதிரியே 6 கிளாஸ் எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து விபூதியை தண்ணியில் கலக்கிட்டு abishegam பண்ணுறதுனாலும் பண்ணலாம். சந்தனத்தை தண்ணியில் கலக்கலாம், மஞ்சளை தண்ணியில் கலக்கலாம், குங்குமத்தை தண்ணியில் கலக்கலாம். இதெல்லாமே வீட்டில் இருக்கிறது. பன்னீர் இருந்தால் பன்னீரோட சேர்த்து 7, இல்லை இளநீர்னா 8, பஞ்சாமிர்தம் இருந்தால் 9, அந்த மாதிரி உங்கள் கையால் என்னென்ன கிடைக்குதோ அதுங்களே எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இல்லை நான் தண்ணியிலலாம் வந்து சந்தனம், குங்குமம், விபூதி எதையுமே கலக்க போகிறது அப்படின்னா சின்ன சின்ன கிண்ணத்தில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு abishegam பண்ணுறது எப்படின்னா ரொம்ப ஈஸி தான். வேலுக்கு மேலே நம்ம பொறுமையாக என்ன பண்ண போகிறோம், ஓகேங்களா? அப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா பால் abishegam தான் பண்ண போகிறோம். அப்போது முதல்ல நம்ம வேலை சுத்தமாக கழுவி ஒரு பாத்திரம், அதாவது ஒரு பித்தளை பாத்திரமோ இல்லை வந்து செம்போ ஏதோ ஒரு பாத்திரம், நம்ம சாப்பாடை யூஸ் பண்ணாத ஒரு பாத்திரமோ இல்லை வீட்டில் வேல் வச்சுருப்போம் இல்லையா, அந்த தட்டும் எடுத்துக்கிறோம். பக்கத்துலேயே வந்து உங்களுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் எல்லாத்தையுமே எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கும் தண்ணி கொஞ்சம் தனியாகவும் இது எல்லாமே பக்கத்தில் வச்சுக்கோங்க. பூஜை பண்ணும்போது எழுந்து எழுந்து போயிட்டு வர முடியாது இல்லையா, அது எல்லாத்தையுமே பக்கத்தில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு வேல் பூஜை பண்ணும்போது ஈஸியாக வந்து முதல்ல தண்ணி, சுத்தமான தண்ணி இருக்கு இல்லையா, அது ஒரு 2-3 கிளாஸ் வச்சுக்கோங்க. அதை வச்சு முதல்ல சுத்தமாக abishegam பண்ணிடுங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுருப்பீங்க, இருந்தாலும் தீர்த்தம் ஊற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பால் abishegam பண்ணுங்க. பொறுமையாக வேல்மாறல் வேற உங்கள் வீட்டில் 2 பேர் விரதம் இருக்கீங்க, இப்போ குழந்தைக்காக இருக்கீங்கன்னா கணவன் மனைவி 2 பேருமே இந்த ஒரு நாள் தானே, முடிஞ்ச அளவுக்கு இருங்க, ரொம்ப நல்லது.
ஓகேங்களா? நாங்கள் 2021 ஃபஸ்ட் டைம் இருக்கும்போது 2 பேருமே தான் இருந்தோம். வேல் பூஜை நான் மட்டும்தான் பண்ணேன், அவர் வேலைக்கு போயிருந்தார். ஆனால் கோயிலுக்கு 2 பேருமே போயிட்டு வந்தோம். ஸோ அதனால் விரதம் இருக்க முடியும்னா 2 பேருமே இருங்க. இல்லை எங்களால் ஒருத்தர் தான் இருக்க முடியும்னா பரவாயில்ல இருங்க. வேல் பூஜை பண்ணுறவங்க 2 பேர் இருந்தால் ஒருத்தர் வேல் மாறல் படிங்க. இல்லை ஒருத்தர் மட்டுமே இருக்கீங்கன்னா அதை படிச்சுக்கிட்டே இந்த abishegam பண்ணுறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம்னா ஓம் சரவண பவ, இல்லைன்னா முருகா முருகா, அப்படியும் இல்லைன்னா உங்களுடைய வேண்டுதல் என்னமோ அதை சொல்லிக்கிட்டே முருகரை முழு நம்பிக்கையோட abishegam பண்ணுங்க. சரி, பண்ணியாச்சு. பண்ணி முடிச்சிட்டோன்னே சந்தனம் குங்குமம் பக்கத்தில் ஒரு சின்ன கிண்ணத்துல குழச்சி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சந்தனம் போட்டு வச்சு குங்குமம் கொஞ்சம் வச்சு ஒரு பூ வச்சு ஆர்த்தி காட்டுங்க. ஓகேவா? ஆர்த்தி காட்டி முடிச்சிட்ட பிறகு இந்த பாலை என்ன பண்ணலாம், தண்ணி என்ன பண்ணலாம் நிறைய பேருக்கு கேள்வி வந்துச்சு. ஸோ அந்த பால் திரும்பவும் ஒரே கிளாஸில் ஊற்றி நீங்கள் குடிக்கணும்னா குடிக்கலாம், யூஸ் பண்ணிக்கிறதுனா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்க அப்படின்னா கால் படாத இடத்துல இந்த abishegam பண்ணுற எந்த பொருளையுமே கால் படாத செடிங்க இருந்தால் செடிங்களை ஊற்றுங்க, இல்லை கால் படாத இடத்துல ஊற்றிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு செடி இருக்குது, செடியின் கீழே ஊற்றுறது ரொம்ப நல்லது. இல்லை நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் குடிங்க, தப்பே இல்லை. ஓகேங்களா? சரி, இது வந்து என்ன பண்ணுறீங்க, ஒரு பாத்திரத்தில் மாற்றிடுங்க. திரும்பவும் என்ன பண்ணணும்னா திரும்பவும் வெறும் தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிவிட்டு, வேல் அப்படியே இருந்த இடத்துலயே வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா தயிர் பண்ணி முடித்து சந்தனம் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூ வச்சு அப்புறமா ஆர்த்தி காட்டி முடிக்கிறீங்க. சரின்ட்டு இப்போ நீங்கள் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறீங்க. ஓகேங்களா? இதே மாதிரி அதுக்கடுத்து நான் விபூதி வந்து தண்ணியாக கலக்கி வச்சிருந்தீங்கன்னா அதை abishegam பண்ண போகிறீங்க, கிளாஸில் எடுத்து திரும்ப ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க. இல்லை பவுடராக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம், தயிர் முடிச்சிட்டு தண்ணி ஊற்றி வாஷ் பண்ண போகிறோம். வேலை லைட்டாக தீர்த்த மாதிரி ஊற்றி வாஷ் பண்ணுறோம். வாஷ் பண்ணி முடிச்சிட்ட பிறகு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, நம்ம வந்து விபூதி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பாக்கெட்டாக வெறும் விபூதியாகவே நான் ஒரு தட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து abishegam பண்ணுறேன். பண்ணி முடிச்சுட்டு இந்த விபூதியை நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு கிண்ணத்தில் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்க போகிறேன் abishegam பண்ண விபூதியை. அதை என்ன பண்ணுறேன்னா டெய்லி வந்து எங்கே போனாலும் வந்தாலும் நைட்டு தூங்கும் போது கூட இட்டுட்டு தூங்குறேன். ஏன்னா என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும். அப்போது அந்த விபூதி நம்ம வேல் மேலே வச்சு abishegam பண்ண விபூதி ரொம்ப வேல்யூவான ஒரு பொருள். ஓகேவா? நம்ம கோயில் எப்படி வந்து முருகருக்கு abishegam பண்ணி ஒரு பொருள் கிடைக்காதோ அது நம்ம கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், யாரோ ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். நான்லாம் வந்து திருத்தணி முருகர் கோயிலுக்கு கேட்டு சந்தனம் வாங்கினேன். ஓகேங்களா? அதெல்லாம் ரேராக தான் கிடைக்கும், ஈஸியாக யாருக்கும் கிடைச்சிடாது. ஸோ அந்த மாதிரி நமக்கு வேல் மேலே பூஜை பண்ண ஒரு பொருள் ரொம்ப விசேஷமானது. ஓகேவா? அந்த விபூதியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இன்கேஸ் அதுக்கு அடுத்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மஞ்சள் போடுறீங்கன்னா அந்த மஞ்சளை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதெல்லாம் நம்ம இட்டுக்கலாம். குங்குமம் தனியாக abishegam பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த குங்குமம் ரொம்ப வேல்யூவானது. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா பன்னீர்னா பன்னீர் abishegam பண்ணிட்டு அதை எடுத்து கிளாஸில் மாற்றி வச்சுக்கிட்டிங்களா, ஒரு டப்பாவில் ஊற்றி வச்சுட்டு அதை வீட்டில் ஒவ்வொரு வாட்டியுமே எப்பயாவது பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஒரு மஞ்சள் தண்ணி தெளிப்போம் இல்லையா, அதே மாதிரி பன்னீரையும் தெளிச்சு விடலாம். இது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? இளநீர் அப்படின்னும் போது டிரான்ஸ்ஃபர் பண்ணி திரும்ப abishegam முடிச்சிட்ட பிறகு எடுத்து நம்ம குடிக்கிறதுனா குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கால் படாத இடத்துல எடுத்து இது பண்ணிக்கலாம். பஞ்சாமிர்தம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நம்ம சாப்பிடலாம்.
விரதம் முடிச்சிட்ட பிறகு நம்ம பஞ்சாமிர்தம் பண்ணலாம். சரி, இப்போ பஞ்சாமிர்தம் பண்ணுறது பெரிய கஷ்டமாச்சு, நான் கடையிலலாம் வாங்கிட்டு வந்து நீங்கள் abishegam பண்ணாதீங்க. நான்லாம் எங்கள் வீட்டிலேயே பண்ணியிருக்கோம். எப்படின்னாக்க கொஞ்சோண்டு மாதுளம்பழம் ஒரு 4 பருக்க, அதுக்கப்புறமா பாதி ஆப்பிள் இல்லை கால் ஆப்பிள் பொடி பொடியாக கட் பண்ணது, ஒரு வாழைப்பழம் எல்லாத்தையுமே போட்டு நல்லா மசிச்சுட்டு கொஞ்சம் தேன் ஊற்றி கலக்கி கூட வந்து நாட்டு சக்கரை வேணும்னா ஆப்ஷன் தான் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நம்ம கையால் பண்ணுற பஞ்சாமிர்தத்தை வேல் மேலே abishegam பண்ணுறது பெரிய விஷயம். ஓகேங்களா? அது எல்லாமே நம்ம வந்து முருகருக்கு பண்ணுறோம்னு நினச்சி பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணி அதை வந்து abishegam பண்ணிவிட்டு அதை எடுத்து வச்சு இது பண்ணிக்கோங்க. சரி, எல்லா அபிஷேகமும் ஒவ்வொன்றுக்கும் தீர்த்த ஊற்றி க்ளீன் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அபிஷேகம்லாம் முடிச்சுட்டேங்க. ஓகேவா? முடிச்சிட்ட பிறகு என்ன பண்ணுறேன் அப்படின்னாக்க, முடிச்சிட்ட பிறகு வேல் பூஜை பண்ணியிருக்கீங்க இல்லையா, பொறுமையாக பொட்டெல்லாம் வச்சுட்டு வேல் வந்து பெரிய வேலாக இருந்தால் வேலுக்கு மேலே ஒரு எலுமிச்சை பழம் சரி விடுங்க. எப்படியும் நம்ம வந்து ரெண்டு பக்கமும் சந்தனமும் குங்குமமும் வைப்போம். அப்போ பெரிய வேலாக இருந்துச்சுன்னா மேலே அந்த நுனியை வந்து எப்பவுமே அப்படியே விடக்கூடாது. ஓகேவா? அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், எலுமிச்சை பழம் செருவலாம். சரி, சின்ன வேலாக இருக்குது, இவ்வளோண்டு தான் வேல், எங்கள் வீட்லேயே இவ்வளோ தான் இருக்குது வேல், சின்ன வேலாக இருக்குது அப்படின்னா அந்த நுனி பகுதியை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க சந்தனமும் குங்குமமும் விட்டு அந்த இடத்த நீங்கள் நிறைவு பண்ணி வைங்க. ஓகேங்களா? சரி, இதெல்லாம் வச்சாச்சு அப்படின்னு சொல்லி பூ உங்கள் வீட்டில் எப்படியும் இருக்கும் இல்லையா, பூஜை பண்ணுறதுக்கு நம்ம பூ வாங்கி வச்சுப்போம். அது எல்லாத்தையும் பிரித்து வச்சுக்கோங்க. அது வந்து பன்னீர் ரோஜாவாக இருக்கலாம், செவ்வரளியாக இருக்கலாம், ரோஜா பூவாக இருக்கலாம், இல்லை சாமந்தியாக இருக்கலாம். எந்த பூ நல்லா பிரித்து வச்சுக்கோங்க. பிரித்து வச்சுக்கிட்டு இப்போ அர்ச்சனை பண்ணுங்க. அப்போ உங்களால் வேல் மாறல் படிக்க முடியும். புக்கை வச்சுக்கிட்டு இப்படி பார்த்துக்கிட்டே படிச்சுக்கிட்டே அர்ச்சனை பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் பேஸ்ட் பண்ணியிருக்கேன் இல்லையா, வேல் மாறல் இல்லை வேல் வகுப்பு ஏதோ ஒன்று, அதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஃபோன்லேயே கூட வச்சுக்கிட்டு அதை படிச்சுக்கிட்டே என்ன பண்ணலாம், வேலுக்கு உங்கள் கையால் அர்ச்சனை பண்ணுங்கள். அர்ச்சனை பண்ணி முடிச்சுட்டு நெய்வேத்தியம் என்ன வச்சுருக்கீங்களோ அதை எடுத்து போயிட்டு வச்சு வேண்டுங்க. முருகா, நான் இந்த விஷயத்துக்காக தான் இருக்கேன், வேல் வழிபாடும் இதுக்காக தான் பண்ணியிருக்கேன். வேலை நல்லா தொட்டு வேண்டிக்கோங்க. இப்படி நல்லா மேலே வந்து எல்லாம் சின்ன வேலாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் கையால் இப்படி தொட்டு வேண்டிக்கோங்க. என்னுடைய பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடணும், அடுத்த வருஷம் நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு நினச்சி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்குங்க. இதை விட ஈஸியாக உங்களுக்கு வந்து வேல் பூஜை பற்றி சொல்ல முடியாது. நான் வந்து இன்கேஸ் அன்னைக்கு காலையில் நான் வேல் பூஜை தைப்பூசை அன்னைக்கு பண்ணிட்டேன் அப்படின்னாக்க நான் மதியத்துக்குள்ளவே வேல் பூஜை பற்றி கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நான் வேல் தைப்பூசம் எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்றத ஒரு வீடியோ போட்டிருக்கேன். வேல் பூஜை எப்படி பண்ணணுன்றதும் ஒன்று போட்டிருக்கேன். அதே மாதிரி நான் தைப்பூசத்துக்கு என்ன விஷயங்கள் 10 விஷயம் ஃபாலோ பண்ணணும்னு வீடியோ போட்டிருக்கேன். இது எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காகவும் ஷேர் பண்ணி விடுங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக சரியாயிடுங்க. முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. வேல் பூஜை பண்ணும்போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே கரைஞ்சி அது எல்லாமே இதுவாயிடும். எந்த ஒரு இன்னல் இருந்தாலும் அது கண்டிப்பாக விலகிடும். முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. நம்பும் போது கண்டிப்பாக முருகன் வந்து செய்வார். ஓகேங்களா? முருகரை நம்புனா கண்டிப்பாக செய்வார். முழு நம்பிக்கையோடு பண்ணுங்க. வேல் பூஜை முடிச்சிட்ட பிறகு எப்படி வேல் பூஜை பண்ணன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பண்ணுங்க. என்னால் அதுக்கு பற்றி வீடியோ போட முடியும்னு நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு thank you. Bye bye.